ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய நாகபெருமாள் சாய் முருகா சேனல். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் பிள்ளை வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ என்ன கே சொல்கிறேன் அப்படின்னா, இதோ இந்த காட்டுறேன் இந்த சேவல். இந்த சேவல் வந்து க பகலில் கூவும் எப்போவுமே தெரியும் இது. ஆனால் இது ராத்திரி பதினோரு மணி ஆனாலும் இந்த சேவல் வந்து கூவுது. அது ஏன் எதுக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்க கூட கேட்டாங்க, இப்போ அவங்க வீட்டில் உள்ளவங்க, எப்போ இந்த சேவல் மட்டும் ராத்திரி பதினோரு மணி ஆனால் கூவுதுப்பா, எதுக்குன்னு சொல்லி உனக்கு தெரியுமான்னு என்ன கேட்டாங்க. நான் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். அதனால தான் உங்ககிட்ட நான் கேட்குறேன் மக்களே, நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேவல் நைட்டும் கூவுமா அப்படின்றது டவுட் இருக்குது. நீங்கள் அதை கிளியர் பண்ணுங்கள். அப்புறம் பாருங்கள், இது வந்து டைகரும் டாமியும் இவங்க ரெண்டு பேரும் இவங்க காலையிலேயே விளையாண்டது அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதனால் அதை நான் வீடியோ எடுத்தேன். அதையும் அப்படியே எடிட் பண்ணி உங்களுக்காகவும் நான் அதை வீடியோ கொடுக்குறேன். பாருங்கள், உங்களுக்கு இந்த இவங்க ரெண்டு பேரும் விளையாடுற அந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். இதே மாதிரி நான் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு நான் போடுறேன். இந்த வீடியோ எடுத்து விளையாடுறது பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் அந்த வீடியோ எடுத்து நான் கொடுக்குறேன். நீங்களும் பாருங்கள். ஓகே, இது நம்மளுடைய நாகப்பெருமாள் சாய் முருகா சேனல். Thank you.